பழனி அருள்மிகு ஶ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று அதிகாலை சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்டது. பரமபத வாசல் திறப்பு விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வைணவ திருக்கோயில்களில் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று அதிகாலை பரமபத வாசல் எனப்படும் சொர்க்கவாசல் திறக்கும் வைபவம் நடைபெற்றது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலின் முக்கிய கோயிலான ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலில் அதிகாலை அருள்மிகு லட்சுமி சமேதர் நாராயணருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து 4 மணி அளவில் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்பட்டது. சொர்க்கவாசல் ராப்பத்து என 10 நாட்களும் திறந்திருக்கும். சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்ச்சியில் இணை ஆணையர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தினமுல்லை செய்திகளுக்காக பழனி செய்தியாளர் தங்கராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.